ஸ்ரீ மகாகணபதே நம. காசி விசாலாட்சி அம்பிகா சமேத ஸ்ரீ காசி விஸ்வநாத சுவாமினே நம. அபிராமி அம்பிகா சமேத ஸ்ரீ ஐராவதேஸ்வர சுவாமினே நம. இந்த கிராமத்தில் இருக்கிற அத்தனை தேவதைகளையும் பிரார்த்திச்சுக்கிறேன். அடியேன் இந்த மருத்துவக்குடியை பூர்வீக கிராமமாக கொண்டவன். என்னுடைய பெரியவா அத்தனை பேரும் இந்த கிராமத்தில் இருந்து பலவிதமான கைங்கரியங்களில் ஈடுபட்டிருக்கா. கடந்த வருஷம் இந்த காசி விசாலாட்சி அம்பிகா சமேத ஸ்ரீ காசி விஸ்வநாத சுவாமிக்கு மகா கும்பாபிஷேக வைபவமானது நடந்தது. அந்த மகா வைபவத்தில் கலந்து கொள்ள முடியாத ஒரு பரம பாக்கியத்தை நானும் பெற்றிருந்தேன். அதை இந்த கிராமத்து ஜனங்கள், அசேஷ பக்த மகாஜனங்கள் எல்லாருமா சேர்ந்து அதை நடத்தினா. அவ்வளவு விமர்சையாக கோலாகலமாக நடந்தது. இந்த மருத்துவக்குடி கிராமத்தைச் சேர்ந்த ஸ்ரீ ஐயாத்துரை வடையாச்சி என்பவர், அவருடைய பேரனும் கலிய பெருமாள் அவருடைய புத்திரனுமான திரு மா க ஸ்டாலின் அவர்கள் ரொம்ப ஸ்ரத்தை எடுத்து பரம பக்தி ஸ்ரத்தையோட விரதானுஷ்டானங்களெல்லாம் இருந்து அந்த மகா கும்பாபிஷேகத்தை நம்ம பெரிய கோயில் சிவாச்சாரியார் அவளுடைய ஒரு துணையோட சாஸ்திரோக்தமாக இந்த கும்பாபிஷேகமானது நடந்தது. அப்பேற்பட்ட இந்த ஸ்டாலின் பரம தார்மீகமான சிந்தனையுள்ளவர். கொஞ்சம் சௌரிய குறைச்சலாக இருக்கக்கூடிய அத்தனை ஏழைகளிடத்திலும் பரிவு கொண்ட ஒரு பெரிய மகனீயர்னு தான் சொல்லணும். அப்பேற்பட்ட பல நல்ல காரியங்களை இந்த கிராமத்துக்கு மாத்திரமல்லாது பல இடங்களிலேயும் அவர் பண்ணியிருக்கார். மிகுந்த பரோபகாரி. யாருக்காவது ஒரு கஷ்டம்னு காதில் பட்டு அவன் சொன்னால்னா உடனே அந்த இடத்துக்கு போய் அதை நிவர்த்தி பண்ணி கொடுப்பார் அவர். அப்பேற்பட்ட ஒரு தார்மீக சிந்தனை படைத்தவர் அவர். இந்த கிராமத்தினுடைய சார்பாக, இந்த பார்லிமெண்ட்ரி தொகுதியினுடைய சார்பாக எம்பி எலெக்ஷனுக்கு மாம்பழ சின்னத்தில் நிற்கிறார். அப்பேற்பட்ட ஒரு நல்லவருக்கு அவர் வெற்றி பெற்று இன்னும் நிறைய நல்லதை செய்யணும், அத்தனை ஜனங்களுக்கும் நாம் உபகாரமாக இருக்கணும், இந்த பரோபகாரம்தான் நமக்கு மிக முக்கியங்கிற ஒரு வைராக்கிய சங்கல்பத்தோட இந்த தேர்தலில் அவர் போட்டியிடுறார். ஒரு நல்லவன் போட்டியிடுறான். கண்டிப்பாக சொன்ன வாக்கை காப்பாற்றக்கூடியவன் இந்த எம்பி எலெக்ஷனில் போட்டியிடுறான் மாம்பழ சின்னத்தில். அப்பேற்பட்ட அந்த சிரஞ்சீவி ஸ்டாலினுக்கு அவசியம் நீங்கள் எல்லாரும் ஒரு துணையாக இருந்து உங்கள் பொன்னான வாக்குகளை எல்லாம் அளித்து அவர் வெற்றி பெற செய்யணும்னு நான் உங்கள் அத்தனை பேரையும் பிரார்த்தித்து கேட்டுக்கிறேன். அவர் கும்பாபிஷேகம் நடத்தின இந்த காசி விசாலாட்சி அம்பிகா சமேத காசி விஸ்வேஸ்வர சுவாமியினுடைய சன்னிதானத்தில் இப்போ உட்காந்து நான் பேசின்னு இருக்கேன். பிராச்சீனமான கோயில் இது. இன்றைய தினம் அந்த சுவாமிக்கு ஒரு மங்களகரமாக ஒரு பூரண அபிஷேகத்தை பண்ணி அர்ச்சனையெல்லாம் பண்ணி அந்த திருஞான சம்பந்த சிவாச்சாரியார் அதையெல்லாம் மனப்பூர்வமாக நடத்தி கொடுத்து அதை அந்த அம்பாளும் சுவாமியும் ஏத்துன்றதுக்கு ஒரு ஒரு சாதிருஷ்யமாக ஒரு உதாரணமாக சந்தர்தாரையாக மழை கொட்டித்து இதுவே ஒரு நல்ல சகுனம். அந்த குழந்தை ஜெயத்தை அடைஞ்சு அவன் என்னென்ன வாக்குறுதிகளை எல்லாம் இந்த மகாஜனங்களுக்கு கொடுத்துருக்காரோ, இந்த தொகுதி மக்களுக்கு கொடுத்துருக்காரோ, அத்தனை வாக்குறுதிகளையும் அவர் நிறைவேற்றி ஒவ்வொருவருடைய தோளுக்கும் அவர் துணையாக இருந்து இந்த தொகுதியை ரட்சித்து காப்பாற்றி வேண்டிய நன்மைகளை செஞ்சு நிச்சயமாக ஒரு துணையாக இருப்பாருங்கிற ஒரு நம்பிக்கையோடு நான் ஆசீர்வாதம் பண்ணுறேன். நீங்கள் அத்தனை பேரும் அவருக்கு உங்கள் பொன்னான வாக்கை அளித்து அவரை வெற்றி பெற செய்யும்படியாக ரொம்ப கேட்டுக்கிறேன். இது ஒரு தேர்தல் பிரச்சாரமாக நான் பண்ணுறதா நினைக்கக்கூடாது. என்னுடைய அனுபவபூர்வமான உண்மையை சொல்கிறேன். அப்பேற்பட்ட ஒரு நல்ல ஹிருதயம் படைத்தவன் ஸ்டாலின். நிறைய நல்ல காரியங்கள் பண்ணிட்டு இருக்கார். நிறைய பண்ணணுங்கிற பலவிதமான கருத்துக்களையும் எண்ணங்களையும் அவர் வச்சுருக்கார். அதையெல்லாம் நிச்சயம் அவர் சாதித்து கொடுக்க இப்படிப்பட்ட ஒரு எம்பி எலெக்ஷனில் அவர் வெற்றி பெற்று போனால் நிச்சயம் தொகுதி மக்களுக்கு பயனுடையவராக இருப்பாருங்கிறத நான் உறுதியாக சொல்கிறேன். அதனால் நீங்கள் எல்லாம் அவரை ஆதரித்து அவருக்கு உங்கள் பொன்னான வாக்குகளை எல்லாம் கொடுத்து ஒரு நல்லவன் வெற்றி பெற்று வந்து பார்லிமெண்ட்டில் நுழையும்படியான ஒரு வாய்ப்பை நீங்கள் அத்தனை மகாஜனங்களும் அத்தனை வாக்காளர்களும் ஏற்படுத்தி கொடுக்கணும்னு மனப்பூர்வமாக சந்தோஷமாக ஸ்ரீ அபிராமி அம்பிகா சமேத ஸ்ரீ ஐராவதேஸ்வர சுவாமியையும் மும்மூர்த்தி விநாயக பெருமாளையும் காசி விசாலாட்சி அம்பிகா சமேத ஸ்ரீ காசி விஸ்வேஸ்வர சுவாமியையும் இந்த கிராமத்தில் இந்த கிராமத்தை சுற்றி இருக்கிற அத்தனை இடங்கள்லையும் இருக்கிற தேவதைகளையும் தெய்வங்களையும் பிரார்த்திச்சு நான் ஆசீர்வாதம் பண்ணுறேன். அவரை வெற்றி பெறச் செய்ய வேண்டிய ஒரு பெரிய பொறுப்பு கடமை உங்களுக்கெல்லாம் இருக்குது. அதை நிறைவேற்றி கொடுக்க முடியா நான் ரொம்ப தாழ்மையோடு கேட்டுக்கிறேன். ஒரு நல்லவனுக்கு ஒரு சத்தியம் தர்மத்தோடு இருக்கணும்னு இப்போ பரிபாலனம் பண் பஞ்சாயத்தில் அவன் பண்ணிட்டு வர பரிபாலனத்தை பார்த்தாலே தெரியும். அப்பேற்பட்டவனுக்காகத்தான் நான் குரல் கொடுக்குறேன். இதை நீங்கள் நடத்தி கொடுக்கணும்னு நான் பிரார்த்திச்சு கேட்டுக்கிறேன். நீங்கள் அவசியமாக நடத்தி கொடுப்பேங்கிற ஒரு பூர்ண நம்பிக்கையோட இந்த மாம்பழத்தை அவனுக்கு கொடுக்குறேன். இதை நீங்கள் நினைவில் வச்சுண்டு அவனுக்கு அனுகிரகிச்சு உங்கள் வீட்டு பிள்ளையாக கருதி அந்த இளைஞரை ஊக்குவிச்சு அவனுக்கு உங்கள் பொன்னான வாக்குகளை கொடுக்க முடியா மிக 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 சத்தியபூர்வமாக தாழ்மையோடு கேட்டுக்கிறேன். சிரஞ்சீவி பவா, ஜெய அவாப்திரஸ்து. வெற்றி வெற்றி வெற்றி.